வேறு ஒரு சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் வந்து கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் போட்டுறேன். அதுக்கடுத்து வந்து தரகர் கேட்குறாரு, சார் இது மாதிரி எதுவும் பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து கார்த்திக்கோட அப்பா சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, அதான் நான் இருக்கேன்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பார்த்துக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே அவர் குனிஞ்சு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. என்ன சார் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயும், இல்லை சார் கல்யாணம் முடிஞ்ச உடனேயும் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வந்தால் பொண்ணு வீட்டில் வந்து என்னை தப்பாக நினைப்பாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், கல்யாணம் முடிச்ச உடனேயும் அதெல்லாம் சரியாயிரும், கார்த்திக் தம்பி தானே இப்போ வந்து உங்களுக்கு போட்டோலாம் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து தரகர் சொல்கிறாரு, சார் சார் நீங்கள் இப்போ நாளைக்கு நான் பொண்ணு வீட்டில் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் நாளைக்கு பார்க்க வாங்க, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வாங்க, நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பொண்ணு வீட்டில் பிடிச்சிருக்கா பேசுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கடுத்து வந்து இங்கே கார்த்திக் தம்பிட்டையும் மேடத்திட்டையும் சொல்லுங்கள், அதுக்கடுத்து இன்னொரு நாள் ஃபேமிலியாக வந்து பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து தரகர் சொல்கிறாரு. உடனே அவங்க கார்த்திக்கோட அப்பா வந்து யோசிச்சுக்கிட்டு, சரி நீங்கள் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணிடுவோம், நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேர் வாரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுநாள் வந்து ஒரு கோயிலில் வச்சு காட்டுறாங்க. கோயிலில் வந்து அந்த சைடு வந்து பொண்ணோட ஃபேமிலி உட்காந்துருக்காங்க. இங்கிட்டு வந்து கார்த்திக் சாரு, கார்த்திக் சாரோட அப்பா, அதுக்கடுத்து சத்தியமூர்த்தி, அதுக்கடுத்து தரகர்லாம் உட்காந்துருக்காங்க. உடனே பொண்ணு வீட்டில் அவங்க அம்மா சொல்கிறாங்க, பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, ஐயா நான் கேள்விப்பட்டேன், எங்கள் பொண்ணை வந்து உங்களுக்கு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஏன்னா ஊரே பேசிச்சு, நீங்கள் உங்கள் முதல் மருமகள் வந்து எப்படி பார்த்துக்கிட்டீங்க, அவங்க எப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பொண்ணை வந்து இப்போ ரெடி பண்ணி பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி வந்து கூட்டு வராங்க. கூட்டு வர்ற வழியில் வந்து சண்மதி எங்கடி வர்றேன்னு சொன்னா இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறாங்க. அதான் எனக்கும் தெரியல, இரு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கிட்டு வந்து சண்மதி வந்து ஸ்கூட்டி ரோட் கிராஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.